சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்த படியால் என்னை தப்புவித்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே இந்த நாளை நான் எப்படி கடந்து போக போகிறேன் அல்லது இந்த நாள் நாளை நான் எப்படி சந்திக்க போகிறேன் என்கிற போராட்டத்தோடு எவ்வளவோ பாரத்தோடு நாம் கடந்த நாட்களிலே காணப்பட்டிருப்போம். ஆனால் பாருங்கள், தேவன் நம்மை ஒரு விசாலமான இடத்திலே கொண்டு வந்து அவர் நம்மை எல்லா விதமான தீங்குக்கும் தப்புவித்து எல்லா பொல்லாப்புக்கும் நம்மை விலக்கி நம்மை இந்த நாளிலும் பலத்தோடு சுகத்தோடு இந்த பூமியிலே நிலை நிறுத்தியிருக்கிறார். அமேன், ஹல்லேலூயா. அதற்கு காரணம் தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிற படியினால் நம்மை தப்புவித்தேன் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு உண்டான எல்லா பாரத்தையும் தாங்கக்கூடியவராய் நம்மை தப்புவிக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதிலே முழு நம்பிக்கை விசுவாசம் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.